வடிவேலு நடிப்பில் 2006ஆம் ஆண்டு இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி திரைப்படத்தை இயக்கி chimbudeven தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமாகினார். அதைத் தொடர்ந்து பல வெற்றி படங்களை இயக்கினார். கடைசியாக 2021ஆம் ஆண்டு வெளிவந்த கசடதபர திரைப்படத்தை இயக்கினார். அதைத் தொடர்ந்து yogi babu நடிப்பில் உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் boat என்ற திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இக்கதை சூழல் இந்திய சுதந்திரம் வாங்குவதற்கு 80 வருடங்களுக்கு முன் நடக்கும் கதையாக அமைந்து இருக்கிறது. ஜப்பான் நாடு மெட்ராஸ் பிரசிடென்சியாக மீது குண்டு வீசிய போது அங்கு இருந்து 10 நபர்கள் பே ஆப் பெங்கால் கடற்கரையில் உயிர் தப்பிக்க ஒரு படகு ஓட்டும் நபருடன் கடலுக்கு தப்பிக்கின்றனர். இப்படத்தில் boat மேனாக yogi babu முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இவருடன் M.S.Bhaskar, Gouri Kishan, Chinni Jayanth, Madhumitha ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படத்திற்கு ghibran இசையமைத்துள்ளார். திரைப்படம் வரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெளியாகவுள்ளது. இந்நிலையில் படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு நேற்று சென்னையில் நடைபெற்றது. அதில் படக்குழுவினர் அனைவரும் கலந்து கொண்டனர். விழாவில் yogi babu 3 மணி நேரம் தாமதமாக வந்து கலந்து கொண்டார். அவர் நேர தாமதம் ஆனதுக்கு அனைவரிடமும் பகிரங்க மன்னிப்பு கேட்டுக் கொண்டார். மற்றொரு படப்பிடிப்பில் இருந்து வருவதால் தாமதம் ஆனது என்றார். படத்தில் நடித்த அனைவருக்கும் நன்றி, இயக்குனர் சிம்புதேவனுக்கு நன்றி, படத்தை நீங்கள்தான் மக்களிடம் கொண்டு சென்று வெற்றி பெற செய்ய வேண்டும் என செய்தியாளர்களிடம் கேட்டுக்கொண்டார். ஆனாலும் செய்தியாளர் விடாமல் கேட்ட கேள்வியால் சற்று கடுப்பான yogibabu அனைவருக்கும் நன்றி மேடையில் இருந்து கீழே இறங்கினார். அப்பொழுதும் விடாமல் ஒரு செய்தியாளர் கேள்விகளை கேட்டார். அப்பொழுது அதற்கு அவரை பார்த்து yogi babu மைக் ஆஃப் பண்ணிட்டு வெளியே வா சொல்றேன் என சொடக்கு போட்டு சொல்லிவிட்டு கிளம்பி சென்றார். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.